Hi hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நமக்கு TNPSC Group 2 Group 4லாம் வந்து தமிழ் வந்து கொஞ்சம் அவுட் சோர்ஸ்லேருந்து எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கொஸ்டின்ஸ்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது பார்த்தோம் அப்படின்னோம்னா அது எப்படி போய் நம்ம சர்ச் பண்ணி பார்க்குறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அதில் தான் வந்து நிறைய கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதுலேருந்து தான் நமக்கு வந்திருக்கு. அதுக்கு வந்து நீங்கள் எப்படி நம்ம மொபைல்லே நம்ம வந்து இதெல்லாம் அந்த டீட்டெயில்ஸ்லாம் எங்கெங்கே இருக்குங்கிறத பார்த்து நம்ம வந்து தனியாக ஒரு நோட்ஸ் எடுத்தோ இல்லை இதை அப்படியே மொபைல்லையோ இல்லை லேப்டாப்லேயோ எதில் வேணாலும் அப்படியே படிச்சுக்கலாம். இதுக்காக நீங்கள் PDF ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் கேட்க தேவையில்ல. அது எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் இப்போ வந்து லேப்டாப்பில் செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் உங்களோட மொபைலில் கூட க்ரோம் வெப்சைட்டில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து டெஸ்க்டாப் மோடில் வச்சு இது பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல மேலே நீங்கள் என்ன சர்ச் பண்ணணும்னா தமிழ் ஃபாண்ட்லேயே கூட சர்ச் பண்ணுங்க, இல்லாட்டி இங்கிலீஷ்லேயே கூட அப்படியே டைப் பண்ணலாம். நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படிங்கிறத போட்டுட்டு நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படின்னு போட்டுட்டு தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அப்படின்னு சொல்லி இதை வந்து டைப் பண்ணிக்கோங்க. நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படிங்கிறத நீங்கள் தமிழ் ஃபாண்ட்ல கூட எழுதிக்கலாம். உங்களோட மொபைலில் சர்ச் பண்ணுறப்ப தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அப்படின்னு போட்டுட்டு இது வந்து சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தோம் அப்படின்னம்னா கீழே நமக்கு வந்து இது ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகுறப்ப இதில் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா வந்து இந்த தொகைகள்னு ஒன்று இருக்கும், ஓகேங்களா? தொகைகள் தமிழ் இணைய கல்வி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணோம்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இப்படி ஓப்பன் பண்ணோம்னா இதோட ஃப்ரண்ட் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். தமிழ் இணைய கல்விக் கழகம், தமிழ் விர்ச்சுவல் அகாடமி, இதில் வந்து கல்வி திட்டங்கள், நூலகம், இது மாதிரிலாம் நிறைய இருக்குது. நீங்கள் இதில் எது வேணாலும் வேணுங்கிறத நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது நல்ல தமிழ் எழுத வேண்டுமா, பரந்தாமனார் அப்படின்னு ஒருத்தர் வந்து எழுதியிருக்காரு. அந்த புக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து உள்ளே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன் உள்ளேன்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து எழுதிக்கோங்க. நீங்கள் வந்து மொபைலில் பண்ணுறதா இருந்தால் டெஸ்க்டாப் மோட் அதை வச்சுட்டு இது பண்ணீங்க. உள்ளேன்னு போனோன்னா ஃபஸ்ட்டு நமக்கு இண்டெக்ஸ் பேஜ் இருக்குல்ல, அதுதான் இங்கே வந்து கொடுத்துருக்குறாங்க. இண்டெக்ஸ் பேஜில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது இதில் வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இப்போ நம்ம இங்கே பாருங்க, கலை சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஆட்சி சொற்கள், வலிமிகுதல், இதெல்லாமும் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து அந்த பகர அடைப்புக்குறி இருக்குல்ல, அது கூட வந்து இதில் வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து உள்ளுக்குள்ளார எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். பழமொழிகள் இருக்கு, தன்மை நவிற்சி அணி, இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. இப்போ இதில் வந்து அடுத்த பக்கம்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து அழுத்திக்கோங்க. அடுத்த பக்கம்னா அவர் வந்து இந்த அணிந்துரை அது மாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க. திருப்பி அகைன் அடுத்த பக்கம் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். அதாவது நமக்கு புக்கு வந்து வரணும், அது வரைக்கும் அடுத்த பக்கம் கொடுத்துட்டே இருங்க. திருப்பி இதில் வந்து அடுத்த பக்கம் அழுத்திக்கலாம்.
இந்த புக்கு வந்து டவுன்லோட் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். நானும் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன். இப்போ அடுத்து திருப்பி அடுத்த பக்கம் கொடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி படிக்கணும் அப்படின்னோம்னா நீங்கள் இந்த மாதிரி மொபைல்லையோ லேப்டாப்லேயோ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் உள்ள கண்டென்ட் தேவையானதை நோட்ஸ் எடுத்துக்கிறதோ இல்லை அப்படியே வந்து அதை அதாவது புக் மார்க்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்படியே படிக்கிற மாதிரி படிச்சுக்கோங்க, ஆன்லைனில் படிக்கிற மாதிரி. திருப்பி அடுத்த பக்கம் கொடுத்துக்கலாம். நமக்கு வந்து புக்கு வரணும், அதாவது பேஜ் நம்பர்லாம் போட்டு வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து அடுத்த பக்கம் கொடுத்துக்கலாம். திருப்பி இதில் வந்து அடுத்த பக்கம் கொடுத்துக்கலாம். அவர் முன்னாடி வந்து நிறைய பேத்துக்கு நன்றி சொல்றது அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து நமக்கு ஃப்ரண்ட்ல எல்லாம் அப்படி வந்துட்டு இருக்கு. இந்த புக்கு எப்படி டவுன்லோட் பண்றதுன்னு எனக்கு தெரியல. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சிச்சு அப்படின்னம்னா சொல்லுங்க. அந்த மாதிரி மற்றவங்களுக்கும் தெரிஞ்சுக்கலாம். அதை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம ஏதோ கொஞ்சம் வந்து படிக்கலாம் பாருங்க. இந்த புக்கோட டோட்டல் பேஜஸ் பார்த்தோன்னா ஒரு 500 இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ தூரத்துக்கு நம்மளால படிக்க முடியாது. எது முக்கியமானதோ அதை மட்டும் வேணா ஜஸ்ட் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இது வந்து ரொம்ப நேரம் இது சுத்துது. மேபி நிறைய பேர் இப்போ வந்து அக்சஸ் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படி வந்து இது ரொம்ப சுத்துது. இங்கே பார்த்தீங்களா, பேட் கேட்வே அப்படின்னு ஏதோ சொல்லுது. நம்ம திருப்பி அடுத்த பக்கம் கொடுத்து பார்க்கலாம். அடுத்த பக்கம் இப்படி வரமாட்டேங்குது பாருங்க, இந்த மாதிரி சுத்துது. நான் காலையில ஓப்பன் பண்ணி நான் இது பண்ணி வச்சேன், அப்போ வந்துச்சு, இப்போ வரமாட்டேங்குது. நான் இல்லாட்டி இது வந்து புக் மார்க் பண்ணி வச்சிருக்கேன், அதை கூட ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அதில் ஓப்பன் ஆகுதான்னு பார்ப்போம். புக் மார்க்கு நல்ல தமிழ் எழுத வேண்டுமா? அதில் கூட நீங்கள் அப்படியே அடுத்த பக்கம் கொடுத்துட்டு பேஜ் நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வருங்க. நான் இது என்ன பண்ணிட்டேன்னா, இது மாதிரி நல்ல தமிழ் எழுத வேண்டுமா புக் டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கூகுளில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். நம்ம இது வந்து டவுன்லோட் பண்ண முடியாது. டவுன்லோட்னு கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு டவுன்லோட் ஆகாது. டேரெக்டாக நமக்கு புக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் அப்படியே நீங்கள் பார்த்துக்க வேண்டியதான். இப்போ இது பாருங்க, ஃபுல்லாக இருக்குது. இதுலேயே நம்ம அப்படியே படிச்சுக்கணும். இது வந்து மனப்பாடம் பண்ணுறதுல ஜஸ்ட் நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இதை அப்படியே பார்த்து படிச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் பண்ண முடியும்னு எனக்கு தோணுது. இதில் பாருங்க, இப்போ பேஜ் நம்பர் வந்து 366 வரைக்கும் இருக்கிறதா இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஏதாச்சும் இப்போ பேஜஸ் வந்து சர்ச் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து 139 139ல என்ன இருக்கு? நம்ம 139ன்னு போட்டோம்னா இங்கே என்ன வருது? 125 வருது. ஃப்ரீயாக இருக்கிறப்ப இந்த புக்கை ஓப்பன் பண்ணி ஜஸ்ட் நீங்கள் இந்த மாதிரி வந்து சும்மா படிச்சுக்கலாம். நம்ம ஒரு 2 நாள் இருந்தோம்னா நம்ம இது வந்து படிச்சிடலாம், அவ்வளோதான். ஏன்னா நம்ம ஆல்ரெடி தமிழை பற்றி எல்லாமே நமக்கு தெரியும். ஜஸ்ட் இவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து ப்ரீவியஸ் நமக்கு வந்து குரூப் 2ல என்ன கொடுத்துருந்தாங்க, அதில் இதில் இருக்கா அப்படிங்கிறத அந்த ப்ரூஃப் தான் பார்க்க போகிறோம்.
செத்து போனாமா?
வல்லினம் மிகும் மிகா இடங்கள் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ ஸ்டார்டிங் இண்டெக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். பரந்தாமனார் அவரோட புக்கு 64 பார்ப்போம். 64 64 அது என்ன பேஜ் வருது பாருங்க. பிழை திருத்தம் இது இருக்கு. இதுக்கு நமக்கு எக்ஸாம்ல வந்தது இதுல வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது நமக்கு லாஸ்ட் குரூப் 4லயே எப்பயோ வந்துச்சு தெரியுங்களா? சுவற்றில் அப்படிங்கிறது தப்பு, சுவரில் அதுதான் வந்து கரெக்டு.
இதெல்லாம் ஜஸ்ட் நம்ம எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு போகலாம். இங்கே பாருங்க, வியர்வை அப்படின்னோம்னா வேர்வை. நம்ம இந்த வாட்டி வேர்க்குரு வந்துச்சா அது இருக்கான்னு பார்ப்போம். கான் பிளஸ் சி அப்படின்னோம்னா காட்சி. இந்த இங்கே இருக்கு பாருங்க, வேர்க்குரு. வேர்க்குரு நமக்கு எப்படி கொடுத்துருந்தாங்கன்னா வேர்க்குரு அப்படிங்கிறத கொடுத்துட்டு இது வந்து பேச்சு வழக்கு சொல் என்னன்னு கேட்டாங்க. வேர்க்குரு, அந்த ரூ மட்டும் மாறி இருக்கணும். ஓகேங்களா? இது ஒரு கொஸ்டின் வந்திருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி நீங்க இந்த புக்கை வந்து ஜஸ்ட் சும்மா நம்ம பார்த்தோம்னாலே நமக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம வேற சோர்ஸ்லாம் தேடி தேடி அலையிறதுக்கு இது ஒரு புக் இருக்குது, இந்த புக்ல நம்ம வந்து படிச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்க ஒவ்வொன்றா சர்ச் பண்ணீங்கனாலே வரும் உங்களுக்கு. ஆக்சுவலா இது எந்த பேஜ்ல இருக்கு பாருங்க, 66னா 65ல இருக்கு. ஓகேங்களா? 65ல இது இருக்கு. ஆனா நம்ம இங்க பேஜ் இங்க சர்ச் பண்றப்ப 80 போட்டாதான் இது வருது பாருங்க. அதனால வந்து நீங்க இந்த புக்கை வந்து நான் சொன்ன மாதிரி கூகுள்ல போயிட்டு நல்ல தமிழ் எழுத வேண்டுமா PDF download அப்படின்னு சொல்லி போட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஸ்கிரிப்ட்ல வந்து வரும். இதை வந்து நம்மளால டவுன்லோட் பண்ண முடியாது, ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி நீங்க இந்த மாதிரி வந்து பாத்துக்கோங்க. ஓகேங்களா? ஆக்சுவலா அந்த விர்ச்சுவல் அகாடமி அதிலே வந்து ஓப்பன் ஆகணும். இப்போ எனக்கு ஓப்பன் ஆக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. இங்க பாருங்க, இந்த ரேரா வேறுபாடு மயங்கொலி எழுத்துக்கள் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் கூட கொடுத்துருக்காங்க. பொறுமையா பார்த்தோம்னா நமக்கு எக்ஸாம்ல கேட்டது ஏதாவது இதுல வந்திருந்திருக்கும். லகர லகர வேறுபாடு இந்த பாத்தீங்களா, அந்நாள் இந்த இது வந்துருந்துச்சுல, அந்நாள் அப்படின்னம்னா அந்த நாள். இந்த அந்நல் போட்டோம்னா அவள், என்னால் அப்படின்னம்னா என்று சொல்லால், என்னால்னா எந்த நாள். இப்போ இதெல்லாம் ஜஸ்ட் நம்ம வந்து பார்த்துட்டு போயிருந்தோம்னா நமக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருந்திருக்கும். பரவாயில்ல, லாஸ்ட் டைம் விட்டாலும் அடுத்ததெல்லாம் இனிமேல் பார்த்துக்கலாம். இங்க பாருங்க, முன்னாள்னா முற்காலத்தில், முன்னாள்னா 3 நாள், 300னா முன்னே 100, 300னா 300. இங்க பாருங்க, டிஃப்ரெண்டா இருக்கு. நம்ம படிக்கிறப்ப நமக்கு தோணும் அடுத்த வாட்டி எக்ஸாம்ல இது கேட்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரிதான் இருக்கு பாருங்க. 300, இந்த நார்மல் 300னா 300, இந்த 300னா முன்னே 100, முன்னே நமக்கு முன்னாடி 100 இருக்கு அப்படின்னு சொல்றது. இந்த மாதிரி நீங்க வந்து இந்த புக்கை வந்து ஒரு வாட்டி சும்மா பார்த்துக்கலாம். ஆனா டவுன்லோட் பண்ண முடியல. உங்களால டவுன்லோட் பண்ண முடியுதா அப்படிங்கிறத பாருங்க.
இவருங்க கோர்வை, கோவை, கோர்த்து, கோத்து, நிகழம்னா நீளமா, நிகழம் அப்படின்னோம்னா நீளம். அதே மாதிரி நிச்சயதார்த்தம் அப்படின்னு சொல்றோம்ல, அது வந்து தப்பு போல, நிச்சயதார்த்தம் அப்படிதான் சொல்லணுமா, அப்படிதான் இந்த புக்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. நிறைந்தன இந்த ரை, இந்த ரா தப்பு, இந்த ரா ஓகே. ஆனா நிச்சயதார்த்தம்னு தானே சொல்லுவோம், இவங்க என்ன நிச்சயதார்த்தம்னு கொடுத்துருக்காங்க. சுவரில் இந்த இது இருக்கு பாருங்க, சுவற்றில்ங்கிறது தப்பு, சுவரில்ங்கிறது தான் கரெக்டு. எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இதை படிச்சிருந்தோம் அப்படின்னோம்னா நமக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருந்திருக்கும். இந்த மாதிரி நீங்க இந்த புக்கை வந்து ஃபுல்லாவே வந்து ஓப்பன் பண்ணி சும்மா இது நமக்கு கதை மாதிரி தானே இருக்கு, அப்படியே நீங்க வந்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? படிக்கிறப்ப நமக்கு எக்ஸாம்ல என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது இதுல இருக்கும். நீங்க ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இது ஜஸ்ட் எப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் நான் சொல்றேன். ஓகேங்களா? இது எப்படின்னு நீங்க பார்த்துருந்துருப்பீங்க. அப்படி தரலனாலும் நான் திருப்பி ஒரு வாட்டி சொல்றேன். கூகுளில் போயிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு PDF free book டவுன்லோட்னு போட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா இந்த இது வரும். ஓகேங்களா? ஸ்கிரிப்ட்னு சொல்லிட்டு இது ஓப்பன் ஆகும். இப்போ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுதான் இது. டவுன்லோட்னு போட்டிங்கன்னா இந்த இது ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு நீங்கள் உள்ளுக்குள்ளார ஓப்பன் பண்ணி இப்படியே வச்சுக்கிட்டு நீங்கள் படிச்சுக்க வேண்டியதான். டவுன்லோடும் பண்ண வேணாம், எதுவும் பண்ண வேணாம். இந்த மாதிரியே நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். விலை வந்து எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்க. இதோட விலை எப்படின்னு எனக்கு தெரியல. 3 ஒரு ஐஃபோன் போட்டு 12 0ன்னு போட்டிருக்காங்க. அதை எப்படி படிக்கணும்னு தெரில. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த புக்கு வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக படித்து பாருங்கள். படித்து பார்த்தோம்னாலே நமக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி வந்து அடுத்து இன்னொரு ஒரு புக்கு இருக்குது. அந்த புக்கு என்னங்கிறது நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த புக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி டவுன்லோட் பண்ண முடியலனால ஜஸ்ட் நீங்கள் ஆன்லைன்லேயே இப்படி ஓப்பன் பண்ணி ஃபுல்லாகவே வரிசையாகவே நீங்கள் அப்படியே படிச்சுட்டு வாங்க. கதை மாதிரி தானே இருக்கும். நமக்கு பேஜஸ் கூட எவ்வளோ இருக்குது பாருங்க. இந்த இதெல்லாம் தேவையில்லை நமக்கு. சிறுகதை எழுதுதல், வாழ்க்கை வரலாறு இதெல்லாம் எதுவும் நமக்கு தேவையில்ல. அகர வரிசை ஏதோ கொடுத்துருக்குறாங்க. லாஸ்ட்ல போய் பார்க்கலாம். 350 இது வந்து முடிவுரை கொடுத்துட்டாங்களா? பிழை திருத்தம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அருகாமை அப்படின்னம்னா அருகில், அதுதான் கரெக்டானது. முயற்சித்தான், முயன்றன், ஆண்டுகள் சென்றதுன்னா சென்றன, வண்டிகள் ஓடா, அது நம்மிடம் உளனா உளது, அவை இங்கே உளதுன்னா உள.
அதாவது அது நம்மிடம் உள அப்படின்னம்னா உளது வரணும். அவை இங்கே உளது அப்படின்னம்னா இங்கே உள. இது எல்லாம் இவையெல்லாம். மக்கள் கிடையாதுன்னா மக்கள் இல்லை. எனது தம்பின்னு சொல்லக்கூடாது, என் தம்பி. நாயோ அல்லது பூனையோ வந்தது, அல்லதுங்கிறது வரக்கூடாது, நாயோ பூனையோ வந்தது. இந்த மாதிரிலாம் நமக்கு அடுத்த வாட்டி எக்ஸாம்ல இதுல இருந்து கேட்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து ஜஸ்ட் இதை நீங்க வந்து பாத்துக்கிறது நல்லது. ஸ்பெல்லிங் அதாவது என்ன கொடுத்துருக்காங்க, பிற்சேர்க்கை ஐயமுறும் சொற்களின் அகர வரிசை. ஓகேங்க. அதாவது நீளம் பாருங்க, நீளம்ங்கிறது வந்து நிகழம்ங்கிறது தவறுன்னு கொடுத்துருக்காங்க. நீளம்னு தான் நம்ம சொல்லுவோம், இது தெரியும். இங்க பாருங்களேன், பட்டணம் பட்டினம். பட்டணம் அப்படின்னம்னா உள்நாட்டு நகரம், பட்டினம் காவிரி பூம்பட்டினம் அப்படிம்பாங்களா, அது வந்து கடற்கரை. பட்டணம்னா உள்நாட்டு நகரம், பட்டினம்னா கடற்கரை நகரம். இந்த மாதிரி நம்ம பார்க்குறப்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருந்துச்சுன்னா அதை பார்த்து வச்சுக்கணும். சரி, அடுத்த வாட்டி கேட்க வாய்ப்பு இருக்கு, நமக்கா ஏதாச்சும் ஒண்ணு தோணும்ல, அந்த மாதிரி. இது நம்ம ஏற்கனவே படிச்சோம் பாத்தீங்களா, 300 அப்படின்னம்னா முன் பிளஸ் 100, 300னா 300 போடலாம். முன் நாள் அப்படின்னம்னா முன்னே. இந்த இது பாருங்க, இப்படி இந்த இல் வந்துச்சுன்னா முந்திய நாள், முன்னாடி நாள்னு சொல்லுவோம்ல, முந்தா நேத்து அப்படிம்போம்ல, அது மாதிரி. முன்னாள் நார்மலா நாள்னு வந்துருச்சுன்னா 3 நாள். அதே மாதிரி இங்க பாருங்க, மருமகன் அப்படின்னம்னா சன்னின்லா, மருமகன் அப்படின்னம்னா இங்க இந்த ரூ வந்துருச்சுன்னா அது வேறு மகன். மேன்மேல், மென்மேல் அப்படின்னு சொல்லிங்கிறது தவறுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம எல்லாம் இப்படித்தானே படிச்சிருப்போம், மென்மேல் வளர்க அப்படின்னு சொல்லிட்டு. மேன்மேலும் வளர்க, மேன்மேல் இதுதான் கரெக்டு, மென்மேலுங்கிறது தவறு. இங்க பாருங்க, வேர்க்குரு, வேர்க்குரு வந்து இப்படிதான் இது பண்ணணுமா, வேலை வேர்க்குரு வந்து இந்த ரூ தான் வரணும்னு போட்டிருக்காங்க. அப்ப இந்த நார்மல் ரூ வந்து வரக்கூடாது. இங்கேயும் கொடுத்துருக்காங்க பாருங்க. வாய்ப்பாடு பாருங்க, வாய்ப்பாடுனா இப்போ வரக்கூடாது. இதே இது வாய்ப்பாட்டு அப்படின்னோம்னா இப்போ வரணும். இதெல்லாம் எது எது தப்பு பண்ணுவோமோ அதெல்லாம் வந்து கரெக்டாக எழுதணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, அவ்வளோதான், புக்கு ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. நீங்கள் இந்த புக்கு வந்து ஒரு வாட்டி நான் சொன்ன மாதிரி கூகுளில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஆனால் வந்து டவுன்லோட் பண்ண முடியல, உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னோம்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள், நானும் மற்றவங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.